ஒன்றிய அரசு திட்டங்களையும் மாநில அரசின் நிதிகளையும் கொண்டு செயல்படுத்தி வருகிறோம். சிவகங்கையில் நடைபெற்ற அரசு விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்க வந்த தமிழக முதலமைச்சர் மு. ஸ்டாலின் இவ்வாறு பேசினார். மேலும் வீரமும் புகழும் கொண்ட மாவட்ட சிவகங்கை இன்று புகழாரம் சூட்டி முதல்வர் சிவகங்கை மாவட்டத்தில் இளையான்குடி, காளையார்கோவில் மற்றும் 616 கோடி மதிப்பிலான காவேரி குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். ஒவ்வொரு குடும்பத்தில் அண்ணனாக, தம்பியாக, மகனாக, அப்பாவாக இந்த ஸ்டாலின் இருந்து வருகிறேன் என்றவர் 31,000 மாணவர்கள் காலை உணவு திட்டத்தில் பயனடைந்துள்ளனர் என்று கூறினார். திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு எதிர்க்கட்சி தலைவர் வெட்டி பேச்சு பேசி வருகின்றார் என்றும் 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்து மக்களை அதால பாதாளத்தில் தள்ளிவிட்டனர் என்று குற்றம் சாட்டியவர் 10 ஆண்டுகள் முழுமையாக ஆட்சி செய்து பல வெட்டி வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு எதையாவது நிறைவேற்றினீர்களா என்று கேள்வி எழுப்பினார். ஒன்றிய அரசு திட்டங்களையும் மாநில அரசின் நிதிகளை கொண்டு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்த முதல்வர் எந்த செலவு செய்தால் மக்கள் பலனடைவார்கள் என்று எங்களுக்கு தெரியும் என்று உதயசூரியன் தான் என்றென்றும் தமிழகத்தை ஆட்சி செய்யும் என்று உறுதிபட தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. 2000 மதிப்பிலான 33
அன்புள்ள சிவகங்கை மாவட்ட அரசு விழாவில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி மற்றும் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட விரிவாக்கம், இளையான்குடியில புறவழிச்சாலை, சிவகங்கையில ஒருங்கிணைந்த நீதிமன்றம், மாணவ மாணவியர் விடுதிகள், பள்ளி கட்டிடங்கள், அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலை, சிவகங்கையில புதிய நகராட்சி கட்டடம், மகளிர் கல்லூரி, கூட்டுறவு தொழிற்பயிற்சி கல்லூரின்னு இப்படி
அழைக்கின்றோம்.
திருமதி செந்தாமரை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வேளாண் உழவர் நலன் மற்றும் அடுத்து திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் 50,000 நிதி உதவி வழங்கப்படுகிறது. கவிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உழவர் பாதுகாப்பு திரு VNR Raman அவர்.